வணக்கம். ஃபர்ஸ்ட்லி ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு thank you. மழையிலையும் நீங்கள் எல்லாரும் இங்கே வந்திருக்கீங்க to support us, so big thank you to all of you. எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. இன்ஃபேக்ட் சுரேஷ் சார் இங்கே இருக்காரா? சுரேஷ் சந்திரா சார் இருக்காரா? ஆ, ஓகே. ஸோ ஒரு தேர்ட்டீன் இயர்ஸ் முன்னாடி மேபி ஈஸ்வரி அண்ட் அவர் உங்களோட டீம் நிற்கிற இடத்துல நின்றுட்டு இருப்பேன் if this was happening then. But finally இங்கே இன்னைக்கு இந்த மேடையில் இருக்கேன். So I'm sure the most proud person Suresh sir தான் இருப்பார் இன்னைக்கு. So I hope you feeling proud, Suresh sir. Ajith sir, two thousand தேர்ட்டீன்லேருந்து he has kept the faith in me um, always. Uh, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரு and it's a huge blessing for me. Finally அவர் தான் இந்த படத்தில் ஆதிட்ட என் பேர் சொன்னார் and I'm truly grateful. ஏன்னா இது ஒரு ஹியூஜ் ரெஸ்பான்சிபிலிட்டி அஜித் சாரோட படத்தில் to work alongside him. So extremely blessed. I think all I can say is thank you, and I'm forever grateful, Ajith sir. ஆர்டரில் வந்துடுறேன். I might miss it here and there, but firstly Naveen garu, Ravi garu, நிறைய படங்கள் மிஸ் பண்ணியிருக்கேன்னு தெரியும், <laughs> but I am glad finally உங்களோட ஃபர்ஸ்ட் தமிழ் படத்தில் I am a small part, so thank you. Dinesh sir, thank you so much for taking such good care of us. Uh, fantastic producers, thank you, and I look forward to working with you again. Uh, நிறைய பேர் இருக்காங்க டீம்ல. ஃபர்ஸ்ட் மாஸ்டரோட ஆரம்பிக்கிறேன். எல்லாருமே கேட்குறாங்க, எப்படி டான்ஸ் ஆடுவீங்க, எப்படி டான்ஸ் ஆடுவீங்க. ஸோ அசர் மாஸ்டருக்கு thank you. Push பண்ணி வேலை வாங்கினதுக்கு thank you master. And கண்டிப்பாக ஒரு படம் பண்ணுறோம், ஸோ லுக்கிங் ஃபார்வர்ட் அந்த படத்துக்கு. விஜய் பிரதர், thank you. நிறைய பார்த்துருப்பீங்க என் ஃபேஸ், ஸோ எதுவுமே நீங்கள் எடிட் பண்ணல என்னோட portion, so thank you so much for that. Supreme master, thank you உங்களுக்கும் உங்கள் டீமுக்கும் ஸ்டன்ஸில் கரெக்டாக கைட் பண்ணதுக்கு. அண்ட் ஹோப்ஃபுல்லி கொஞ்சம் டீசெண்டாக பண்ணீங்கன்னு நம்புறேன் sir. So thank you. Kalyan sir, unfortunately உங்களோட ஒர்க் பண்ண முடியல, but thank you, love your work, really good. G V brother, அநீதிக்கு அப்புறம் finally G V musical, so very happy to be a part. அந்த இன்ட்ரோ மியூசிக் நான் அப்போ சொன்ன மாதிரி thank you so much for that. அது நான் I'm waiting அந்த ஓஎஸ்டிக்கு. ஸோ அது வந்தால் I definitely use that somewhere. Prasanna sir, lovely working with you sir, with all those chill days in Europe, <laughs> உங்களோட ஓடி ஓடி அந்த ஸ்டண்ட் சீன்ஸ் எல்லாம் பண்ணும்போது. So thank you for the experience and for being amazing. Ma'am, unfortunately உங்களோட ஒர்க் பண்ண முடியல. I am hoping the next movie I will get to be part of your costumes. So thank you, thank you. Raghu brother, bhai, யூரோப்ல இருக்கும்போது இவர் தான் கூட இருப்பார், ஜக்காப்பா, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஸோ.